கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த Aathmeega Yathirai நிகழ்ச்சியின் வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 121ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார் என்று எழுதியிருக்கிறது. ஆம், எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாக்கிற நம்முடைய தகப்பன் நம்முடைய ஆத்துமாவையும் பாதுகாக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நான் உங்களுடைய ஆத்துமாவை பாதுகாப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நம்முடைய ஆத்துமா பாதுகாக்கப்பட வேண்டும்? எரிகிற நரகத்திலிருந்து, அக்கினி ஜுவாலையிலிருந்து நம்முடைய ஆத்துமா அந்தகார வல்லமையின் அதிகாரத்தினின்று பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியமானதொன்றாக இருக்கிறது. இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுடைய ஆத்துமாவை சத்துருனுடைய வல்லமையின்றும் நரகத்தினின்றும் பாதுகாத்து பரலோக ராஜ்யத்துக்கு நேராக, பரம ராஜ்யத்தின் ஆசீர்வாதத்துக்கு நேராக உங்களை நடத்துவாராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அன்பும் இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, எங்களுடைய ஆத்துமாவின் மேல் கரிசனையோடு எங்களுடைய ஆத்துமாவை பாதுகாத்து நடத்த இந்த நாளிலே நீர் சித்தம் கொண்ட நல்ல தயவுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் என்னுடைய ஆத்துமாவை காப்பார் என்ற நம்பிக்கை பெருகுவதாக. ஆசீர்வதியும், எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்து நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.